ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா மயங்கொலி சொல் அகராதி பேராசிரியர் டாக்டர் ராஜா வரதராஜா புக்கிலிருந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். மேலேனா அடுத்த, முந்தின, முன்பு, மேலிடம், மேற்கு, மை, வருங்காலம். மேலை கஞ்சி, காடி, கொம்பில்லா விலங்கு. மேலே வந்து ஆடு, கவசம், செம்மறி ஆடு. மேலே வந்து ஒரு இசைக்கருவி, கவலையற்ற இன்ப வாழ்வு, தவில் வாத்திய நல்ல சாப்பாடு. முள்ளு இரைச்சல், சண்டைக்கு முன்கால்களை தட்டும் ஆரவாரம். முள்ளுனா முள்ளு எனும் ஏவல். மோலினா மணிமுடி, மௌலி. மோலினா அலம், உழுபடை, கலப்பை, மேலி. மேலினா கலப்பையும் ஏறையும் தான் குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வகுலினா ஒரு வகை மீன். இது வந்து கேட்ட கொஸ்டின். வகுலி. வகுலி வந்து ஓ ஒலி, ஓசை, சப்தம், தொனி, நாதம். வளப்பம் வந்து ஸ்லேடை குச்சி. வளப்பம் வந்து இயல்பு, வழக்கம், வழங்குதல். வளப்பம் வந்து கொடுப்பு, செழுமை, நன்மை, மாட்சிமை, வளமை. வளம்னா ஆணை, இடம், பிரதட்சணம். மேல், மேலிடம், வலப்பக்கம், வழி, வெற்றி. வளம்னா அழகு, உணவு, செல்வம், செவ்வை, செழுமை, நன்மை, பக்கம், பதவி, பயன், மாட்சிமை, மிகுதி, வருவாய், வழி, வழி, வெற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழினா வந்து வழினா வேதனை அப்படின்னு சொல்லுவோம்ல, வழி. இந்த வழி வந்து பாதை. வளவன்னா சமர்த்தன், திருமால், தேர்ப்பாகன். வளன் வெற்றியாளன். வளவன்னா சோழனை குறிக்குது, வேளாளன். வளன்னா ஓர் அசுரன், வலப்பக்கம், வழி, வல்லவன், வெற்றி. வளன்னா செழுமை, வளப்பம், வளம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். டெய்லி நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுருவேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வளகம்னா கொக்கு நீர். வளாகம் வந்து வளாகம் வந்து கொக்கு நீர். வளாகம் வந்து இடம், உலகம், திணைப்புணம், திணைப்புணம், தேசம், தோட்டம், பரப்பு, வழக்கை, வளைந்த இடம். வலினா குரங்கு, கைவலி, துன்பம், நோய், பல்வலி, வலிமை, வல்லமை, வன்மை. வழி வந்து இடம், உபாயம், காரணம், கிளை, சந்ததி, தடம், நிரம்பி விழு, நெறி, பழமை, பாதை, பின், மார்க்கம், மார்பு, முறைமை. வழினா ஓதம், காற்று, சூறைக்காற்று, புயல்.
வலிதல்னா இழுத்தல், தங்கல், தங்குதல், திண்ணியாதல், துணிதல், பலவந்தப்படுத்தல், முயலுதல், வலியச் செய்தல். வலிதல்னா தோல் வள வளலுதல், நிரம்பி வடிதல், வடிதல். வலித்தல்னா அழுத்தி உச்சரித்தல், ஆலோசித்தல், இசைவு காணுதல், இழுத்தல், உடன்படல், ஏங்கல், கடினமாய் வாங்கல், காய்தல், சொல்லுதல், தள்ளுதல், துணிதல், நினைத்தல், நோவுண்டாதல், பலவந்தப்படுத்துதல், பற்று கொள்ளுதல், வயிற்றுள் முறுக்குதல், வளைத்தல், வற்றச் செய்தல், வற்றுதல், வன்மையாய் உச்சரித்தல். வலித்தல்னா அரைத்த சந்தனம் முதலியவற்றை திரட்டி எடுத்தல், ஆடையை திரைத்தல், சவரம் பண்ணுதல், பூசுதல், வடித்தல். வலியன்னா கரிக்குருவி, சாமர்த்தியசாலி, வலிமை உள்ளவன், வல்லவன். வலியன்ன யாரு? குஷ்டரோகி. வலியன்ன யாரு? பருத்த உடல் உடையவன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து போஸ்ட்டில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். வலுனா எட்டு, ஒரு வசை, ஒரு வகை பசை, கணம், பலம், பற்று, மிகுதி, வலிமை. வலுனா பிழைன்னு சொல்லுவோம்ல, இன்மை, ஈனக்கேடு, குற்றம், கேடு, தப்பு, தவறு, பழிப்புரை, பாலம். வலுனா இளமை, இளைது, இளைய. வழுத்தல்னா திறப்படு படுதல், வன்மையாதல். வழுத்தல்னா சொல்லல், துதித்தல். வலைனா கொசு வலை, சிலந்தி வலை, மீன் வலை. வலை வந்து இளமை, சுரபுன்னை மரம், புதுமை. வலைனா உத்திரம், வ எலிவலை, கங்கணம், கைவளை, கோணலாகு, சங்கு, சாமரை, துவாரம், பொந்து, வட்டமாக்கு. வளையம்னா வட்டம், வளையம். வளையம்னா எல்லை, குளம், கைவளை, சுற்று, தாமரை சுருள், முடியில் வளைத்து சூடும் மாலை, வட்டம். வல்னா சூதாடு கருவி, திறமை, மேடு, வலிமை, விரைவு. வல்னா கடிவாளம், காது, கூர்மை, நெருக்கம், படுக்கை, பெருமை, வலி, வலிமை, வளம், வார், வாள், வீரர். வல்லம்னா ஆற்றல், ஓர் அளவு, ஓர் ஊர், ஓலையால் முடைந்த கூடை, மனைவி, வாழை. வல்லம்னா அளவு, உண்ணும் வட்டில், சிறுதோணி, சிறு படகு, தொன்னை, நாழிகை வட்டில், மரக்கால் அளவு வட்டில். வள்ளினான அகவிதழ், இளம்பெண், கால் கால்விலங்கு, கொடி, பிரிதல், பூமி, பெண், விரைவு. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளினா அணிகலம், ஒரு கொடி, குறிஞ்சி நிலப்பெண், கைவளை, தண்டு, முருகனின் தேவி, வள்ளிக்கூத்து, வள்ளிக்கொடி. வல்லைனா ஒரு நோய், கடுப்பு, கால விரைவு, கோட்டை, பெருங்காடு, முறுக்கு, மேடு, வட்டம், வருத்தம், வலிமை, விரைவு. வல்லைனா உலக்கை பாட்டு, அதாவது நெல் கொத்தும் போது பாடப்படும் பாடல். ஒரு கொடி, வல்லை கொடி. வரல்னா என்ன? உலர்கை, சுள்ளி, நீர் இல்லாமை, வறட்சியான நிலம். வரல்னா மணற்பாங்கு.
வருதல். வாதுளம்னா என்ன? சுழல் காற்று. வாதுளம் ஒரு ஆகமம். வாளகம்னா கடையம், மோதிரம், விலங்கின் வால். வாளகம்னா வெள்ளை குங்கிலியம். வாளகம் வந்து வெட்டிவேர். வாளம்னா கந்தை துணி, குறுகிய துண்டு, குறுமயிர், தலைமயிர், வால். வாளம் வந்து சக்கர வாளகிரி, சக்கர வாழப்புல் வட்டம். வாளாமை வந்து அசுத்தம், அழுக்கு, தீட்டு, மகளிர் சூதகம். வாளாமை அலட்சியம், உள்ளீடின்மை, கேளாண்மை, பயனின்மை, மௌனம். வாலினா இந்திரனின் மகன், கிஷ்கிந்தை அரசன், இராமாயண கதாபாத்திரம், வானரவன். வாலி வாலிய வாழ்க. வாலி வந்து அம்பு, ஒரு காதணி, ஒரு பாத்திரம், வாழ்வீரன். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். வாளிகைனா மணல். வாளிகை வந்து ஒரு வகை காதணி. வாழை வந்து இளம்பெண், சுத்தம், காய்ச்சி வடித்தலில் பயன்படு பயன்படும் பாத்திரம், பருவமடையாத பெண், பன்னிரெண்டு வயது பெண். வாழைனா ஒரு மரம், கதலி, வாழைப்பழம், வாழை மரம், வாழை இலை. வாழைனா ஒரு வகை மீன், வாழை மீன். வாழ்னா இளமை, சுத்தம், சேட்டை செய்பவர், சேய்மை, தூய்மை செய்பவர், தூய்மை, தோகை, நன்மை, நீளம், பெருமை, மிகுதி, விலங்கு உறுப்பு. வாழ்னா ஒழுங்கு, முறைமை, வாழி வாழ்க. வாள்னா அரிவாள், ஒரு கருவி, ஒளி, கத்தி, போர்க்கருவி, வாளாயுதம். வியாழம்னா ஒரு கிரகம், ஒரு கிழமை, தேவகுரு, பாம்பு, வியாழக்கிழமை. வியாழம்னா கெட்ட யானை, புலி. விரல்னா வந்து உடல் உறுப்பு, கை கால் விரல்.